மேற்கு வங்கத்தில் நிகழ்ந்த வெடிவிபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். தெற்கு 24 பர்கனாஸ் மாவட்டம் பதர்பிரதிமா என்கிற கிராமத்தில் வெடிவிபத்து ஏற்பட்டு ஏராளமானோர் காயமடைந்தனர். ஒரு வீட்டில் வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகள் திடீரென வெடித்து அதிலிருந்து தீ பரவியதில் எரிவாயு சிலிண்டர் வெடித்துச் சிதறியதாகவும், அந்த வீட்டில் பல ஆண்டுகளாக சட்டவிரோதமாக பட்டாசு தயாரிக்கப்பட்டு வந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பெண்கள் பெயரில் வீடு, நிலம் பதிந்தால் 1% பத்திரப்பதிவு கட்டணம் குறைக்கப்படும் என்ற தமிழக அரசின் உத்தரவு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. 10 லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் என தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் விதமாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.